கொஞ்சம் முன்னுரை கொடுத்தாங்க அங்கே. அது ஏன்னா நான் கூட கூப்பிட்டோன்னே உடனே கூப்பிட்டோன்னே பேச சொல்லிடுவாங்கன்னு பார்த்தா ஒரு 5 நிமிஷம் பேசுகிறாங்க. இதுதான் பெண்கள் நிறைய பேர் துறைக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, 2 பேர் சேர்ந்தா, 2 பெண்கள் ஒன்றா சேர்ந்தா சேலை என்ன நல்லா இருக்குது, சட்டை நல்லா இருக்குது, பூ நல்லா இருக்குது அப்படின்னு பேசுவாங்கன்னு சொன்ன காலமெல்லாம் போக, புரட்சி கவிஞர் பாரதிதாசனை சொன்னாங்க, அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையை போல் வாழுவதும் கொஞ்சுவதுமாக கிடக்கும் மகளிர் குலம் மானிடர் கூட்டத்தில் வலுவற்ற ஒரு பகுதி என்று எண்ணிக்கொண்டிருந்த சமுதாயத்தில் பெண்கள் இன்று எல்லா துறைகளிலும் முன்னேறி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் நம்ம மாதிரி ஒரு சமுதாயத்தில் கொஞ்சம் அதிகமாக சிந்திச்சு வெளில வர்றோம் அப்படிங்கிறதுல எனக்கு தெரிஞ்ச அதிசயம் ஒன்றுமே இல்லை. முக்குலத்தோர் என்று சொன்னாலே அதில் அறிவு சார்ந்த சமுதாயம் என்று சொன்னால் அது அகமுடையர் சமுதாயம் என்பதை சொல்லிக்கொள்வதில் உண்மையிலேயே நான் பெருமகிழ்வு கொள்கிறேன். ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டம், தம்பி ராமநாதபுரம் தான். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பொதுவாக நாங்கள் ஒரு 2-3 பேர் உங்களுக்கு அப்புறம் வந்து ராம்நாடுலேருந்து தானே தம்பி? ஆமாம், என் தம்பி, அப்புறம் அந்த சரவணகுமார், எல்லாருமே வந்ததெல்லாம் அங்கேருந்து வந்திருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் என்றைக்குமே அவங்க வந்து காசு பணத்தில் பெரிய ஆளுகளாக இருப்பாங்க. நம்ம வறுமையான ஒரு சூழ்நிலையில், வானம் பார்த்த ஒரு பூமியில், படிப்பை தவிர வேறு எதுவும் தொழிற்சாலைகளோ வேறு எதுவுமோ இல்லாத ஒரு ஊரில் கல்வி ஒன்றை மட்டுமே நம்ம வந்து குறிக்கோளாக கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த கல்வியினுடைய பெருமை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. திரு ராவணன் சார் சொல்லும்போது சொன்னாங்க, இது அடுத்து வருஷம் வருஷம் நம்ம வந்து கொடுப்போம், இன்னும் அதிகமாக. இப்போவே நான் கேள்விப்பட்டேன் 10 ரூபாய் கிட்ட அளவுக்கு நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் பாரதியாரை சொல்லணும். எங்கே போனாலும் நான் பாரதியாரை சொல்லுவேன், அது உங்களுக்கு தெரியும். பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கும் போது மாளவியா அவர்கள் ஆரம்பிக்கும் போது பாரதி சொன்னது தான், நிதி இருப்பவர் பொற்குவை தார், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றோர் வாய்ச்சொல் அருளீர். இது எதுவும் இல்லைன்னா கூட என்ன கொடுத்து இந்த செயலை நம்ம செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படின்னு பாடி வச்சார் பாரதி அன்னைக்கே ஹிந்து யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கும் போது. இந்த ஒரு பெரிய ஒரு காஸ்க்கு வந்து எங்களால் முடிஞ்சது. நாங்கள் கண்டிப்பாக நான் இப்போ பணி ஓய்வுக்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கெல்லாம் வந்து என்னால் மோட்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னா அதை முழு மனதோடு செய்ய நான் காத்திருக்கிறேன். இன்னொன்று பெரிய விஷயம், கல்விக்கு பற்றி பேசுகிறதுக்கு நம்ம வந்து முழு தகுதி பெற்ற சமுதாயம்னு நான் நினைக்கிறேன். நம்மளை வந்து கவிஞர்கள் இல்லாமல் இல்லை. எந்த துறையை எடுங்க, அங்கே ஒரு நம் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து உச்சத்தில் இருப்பார். நீங்கள் உள்ளே நுழைஞ்சாங்கன்னா அந்த இடத்த தக்க வைக்கிறதுக்கு அவங்க உச்சத்தில் தான் இருப்பாங்க. அந்த பணிபுரியும் இடத்துல நீங்கள் டீச்சராக போங்க, கிளார்க்காக போங்க, தம்பி சொன்ன மாதிரி ஏஎஸ்ஓவாக போங்க, அந்த செக்ஷனில் ஒருத்தரால் ஃபைல் ஒழுங்காக போட முடியும்னா அவர் எங்கே சுற்றியும் நம்ம ஆளுகளாக தான் இருப்பார். இதை வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் 34 வருட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அந்த எழுதுறதுல, பேசுறதுல, நிர்வாகத்தில், ஏன்னா நம்ம அகமுடையர் என்பவர்கள் அரசுக்கு உட்படு கர்ம தலைவராக இருந்தவர்கள்.
நம்ம வெறும் போர் புரிஞ்சுட்டு வந்து வீரர்களாக இருந்தவர்கள் அல்ல. மறவர் சமுதாயத்தை போன்று கள்ளர்களை போன்று நம்ம இருந்தவங்க அல்ல. நம்ம உள்ளுக்குள்ள அரசனுக்கு உள்ளே இருந்த கோட்டைக்குள்ளே இருந்த மக்கள், கோட்டை பத்தாகம் தாண்டி உள்ளே போனோம்னா சமையல் அறையாக இருக்கட்டும் மந்திரியாக இருக்கட்டும் நம்ம இருந்தவங்க. அறிவு இயற்கையிலேயே இருக்கும். அதனால வந்து அதை கொஞ்சம் கூர்த்தீட்டக்கூடிய செயல்கள் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வரும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் பாருங்கள், குரூப் 4 அப்படிங்கிறது குரூப் 1 குரூப் 2 குரூப் 3ல வரும்போது குரூப் 4லையும் மாநில அளவில் வந்து அந்த தம்பியெல்லாம் வந்து முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முயன்றால் குரூப் 1 ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லைங்க. படிக்கிறதுக்கு ஒன்றும் சார் ராவணன் சார் சொன்ன மாதிரி உழைப்பு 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 அப்படின்னா கண்டிப்பாக ஒரு புஸ்தகத்தில் உங்கள் வாழ்க்கை இருக்குன்னா அதை படிக்கிறதை தாண்டி வேறு என்ன நமக்கு வேலை இருக்குது? அந்த ஒருத்தனோட புஸ்தகத்துக்குள்ளே நீங்கள் கலெக்டராகிடலாம். அந்த புஸ்தகத்தோடு நீங்கள் எல்லா விதமான உயரங்களையும் நீங்கள் தொட முடியும் என்று சொன்னால் ஏன் அதை படிக்கக்கூடாது? நான் தம்பிகிட்ட செந்தில்வேலன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன் வரும்போது, நான் முதல் முதல்ல பணிபுரிந்தது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான். திருப்பத்தூர் நகரில் தான் நான் முதல் துணை காவல் கண்காணிப்பாளராக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணியில் அமர்ந்தேன் 93ல். திருப்பி இப்போ ரீசெண்டாக போனேன். இந்த ஜெயந்தி அன்னைக்கு, மருதுபாண்டியர் ஜெயந்தி அன்னைக்கு நான் வேற ஒரு விஷயமா ராமநாதபுரம் செல்லும்போது பார்த்தா எனக்கு உண்மையிலேயே மனதுக்கு வருத்தமாக இருந்தது. அத்தனை காரில் அவ்வளோ அன்ரூலியாக ஒரு க்ரௌடு. இது நான் முன்னாடி மதுரையில் சில இடங்களில் பார்த்துருக்கேன், வேறு இதில் பார்த்துருக்கேன், வேறு ஒரு விழாவில் நான் பார்த்துருக்கேன். எனக்கு உண்மையிலே தோணுச்சு, ஏன் இந்த பையங்க இவ்வளோ அறிவை வச்சுக்கிட்டு, இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு, இவ்வளோ வீரத்தை வச்சுக்கிட்டு, அதுவும் அந்த மருதுபாண்டியர் பிறந்த மண், அவர் தூக்கிலிடப்பட்ட அந்த இடத்துல இருந்து தான் போகிறாங்க. அதில் எத்தனை பேருக்கு மருதுபாண்டியரை பற்றி அதிகமாக தெரியும்னு எனக்கு தெரியாது. உண்மையை சொல்லப்போனால் வெக்கத்தை விட்டு சொன்னால் எனக்கே தெரியாது. ரொம்ப நாளாக வந்து எனக்கே ரொம்ப தெரியாது. மருதுபாண்டியர்னு தெரியும், சிவகங்கை சீமைன்னு தெரியும், ஜம்புத்தீவு பிரகடனம் தெரியும். அதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் எனக்கே தெரியும். ஒரு வேலுநாச்சியாரை தெரியும், இப்படி அங்கங்கே இங்கங்கே தான் தெரியுமே தவிர அந்த ப்ரொக்ளமேஷன் என்னன்னு எனக்கு மொத்தமாக தெரியாது. அது எங்கெங்கெல்லாம் ஒட்டினாங்கன்னு எனக்கு தெரியாது. அவர் என்னென்ன தான தர்மங்கள் பண்ணியிருக்காருன்னு தெரியாது. இத்தனைக்கும் நான் சிவகங்கை மாவட்டத்தில் தான் முதல்ல பயிற்சி கண்காணிப்பாளராக போனேன். வரலாறையும் அரசியலையும் தேடி தேடி பிடிக்கும் ஒரு மனது எனக்கு உண்டு. எனக்கே அவரை பற்றி முழுதாக தெரிந்து கொள்ள 1801 புக்கை படித்த பிறகு தான் வந்து நிறைய விஷயங்கள் கற்பனையாக எனக்கு வந்து பண்ண முடிஞ்சது. இவ்வளோ பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வரலாறை மறைத்து ஒரு இந்திய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது என்பதில் எத்தனை பேர் ஆவேசம் கொள்கிறோம்? இல்லை. ஜான்சி ராணியை பற்றி பேசும்போது வேலுநாச்சியாரை பற்றி பேச வேண்டும் என்று எத்தனை பேர் கொடி பிடித்திருக்கிறோம்? இல்லை. நம்ம பண்ணுறதுல தம்பி அழகாக ஒரு வார்த்தை சொன்னார், எத்தனை பதவிகளுக்கு போனாலும் அரசாங்கம் என்பது அரசியல்வாதிகளால் ஆளப்படுகிறது. அது ஒன்று தான். நீங்கள் ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், என்ன வேணாலும் ஆகலாம். உண்மையான ஆட்சி அதிகாரம் என்பது ஒரு அரசியல் பதவியை நீங்கள் பிடிக்கிறது தான். தம்பி வந்து இப்போ கேட்ட மாதிரி எல்லாருக்கும் நம்ம ஊறுகாயாக தான் இருக்கோமே தவிர எத்தனை இடங்களில் நம்ம வந்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடுகிறோம், அதை எந்த ஃபோரமில் கொண்டு போய் பேசுகிறோம், ஃபோரமில் போய் பேசுகிறதுக்கு எத்தனை பேர் நம்ம இருக்கிறோம் என்பது மிகப்பெரிய கேள்வி. இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்கள் 4 பேர் கூடி பேசினா, இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், திருப்பரங்குன்றத்தில் எனக்கு வந்து நம்ம ஜாதிக்காரங்க ஜாஸ்தி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் 5 வருஷம் அங்கே டிஎஸ்பி.
ஏன்னா ஜாதி மதத்தை தாண்டி தான் நம்ம வேலைக்கு வர்றோம். பணியில் இருக்கும்போது நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம், தெரியாது. இந்த இனங்க இங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. தெரிய வரும்போது நெல்லிக்காய் மூட்டைகளாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி கிடக்கின்ற இந்த குலம் உண்மையிலேயே ஒன்றாக சேர்ந்து உங்களது ஒரு வாக்கு வங்கி இவ்வளவு இருக்கிறது என்பதை நீங்கள் அரசியல்வாதிகளுக்கு தெரியப்படுத்த நேர்ந்தால் இன்னும் கூட நீங்கள் முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா முக்குலத்தோர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய கடலுக்குள்ளே நம்ம கரைஞ்சு போயிடுறோம். நம்ம மைனாரிட்டி குரூப்பாக தான் இருக்கோம். மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறதுக்கு கூட நமக்கு வந்து நம்ம சமுதாயத்தில் யாருக்கு யாருன்னு தெரியாது. எங்கள் அக்காவுக்கு நாங்கள் தஞ்சாவூர் போய் மாப்பிள்ளை பார்க்கும்போது ஏதோ பாகிஸ்தானில் பார்த்த மாதிரி அந்த தஞ்சாவூர் பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தது தஞ்சாவூர். ஏன்னா ஒரு சிவகங்கையில் பார்க்கணும், சிவகங்கையில் தஞ்சாவூரில் தான் பார்க்கணும், ராஜகுல அகமுடையர்னா அங்கே தான் போகணும் அப்படிங்கும்போது அது ஏதோ வேற ஒரு புது உலகம் மாதிரி. தஞ்சாவூர் அகமுடையர்களை போய் பண்ணும்போதே நாங்கள் வந்து அவ்வளோ அவ்வளோ வித்தியாசம் பார்த்தோம், தெரியல. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தா வந்து இன்றைக்கி அங்கே ஒரு மிகப்பெரிய ஆங்காலஜிஸ்ட்டு தஞ்சாவூரில். ஆனால் இப்போ அவர் சொல்லுவார், மதுரைக்காரங்கன்னா கொஞ்சம் போல்டாக இருப்பாங்க, போல்டுன்னு இல்லை ரவுடியாக இருப்பாங்கன்னு நினச்சிருப்பாங்க. தஞ்சாவூர்காரங்களுக்கு அந்த எண்ணம் எப்போவுமே உண்டு. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் கல்வி மாற்றி மாற்றி இருக்கு, மாறி இருக்கு. ராமநாதபுரத்தில் தண்ணி இல்லைன்னு சொன்ன காடு போக இன்றைக்கி ராமநாதபுரத்தில் தண்ணி இல்லாமையா இருக்கு. ஆனால் நிறைய பேர் அங்கே பொண்ணு வர்றதில்லை, பொண்ணு கொடுக்கறதில்ல. இதெல்லாமே இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ நீங்கள் வாங்குறீங்க. படிக்கிற பசங்க வாழ்க்கையை படிங்க. புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு ஒரு நாளில் ஒரு 20% படிச்சீங்கன்னா போதும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்வது தான் கல்வி. நம்மை சுற்றி என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டரை உணர வைப்பது தான் கல்வி. அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நட்டல், அன்னையாவிலும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு நான் பாரதி. அந்த வேலையை இன்னைக்கு நீங்கள் அகம் சமுதாயம் வந்து செஞ்சிட்ருக்கீங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். மனதார வாழ்த்துகிறேன். பிரைஸ் பெற்றவங்க நீங்கள் ஒரு ஒருக்கிட்டையும் தம்பி 2 நிமிஷம் பேசிட்டு போனார்ல செந்தில் வேலன், பெரிய விஷயத்த சொல்லிட்டு போனார் பாருங்க. திருக்குறள் மாதிரி 3 விஷயம் தான் சொன்னார். படிங்க, கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, அதுக்கு வாங்க. எனக்கு அப்புறம் 20 வருடங்களாக 2 அல்லது 3 பேர் தான் ஐஏபிஎஸ்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இது நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய இடம், நின்று யோசிக்க வேண்டிய இடம். திருப்பி திருப்பி நம்ம ஒரு வேலை வாய்ப்புங்கிறதுனால ஒரு செகண்டரி கிரேட் டீச்சரோ அல்லது ஒரு பிஎஸ்சி பிடிஓ இல்லை கைக்கு ஈஸியாக கிடைக்கிற ஒரு இன்ஜினியரிங்கோ படிச்சுட்டு, இன்ஜினியரிங் படிச்சுட்டு கான்ஸ்டபிளாகவும் வர்றாங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஐஏஎஸ்ஸாகவும் போகிறாங்க. என்னவாக போகிறோம், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சு இன்றைக்கி நீங்கள் நல்லா படித்த பிள்ளைங்க வந்திருக்கீங்க. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டிடை பொந்தினில் வைத்தேன், தணிந்தது காடும் பாரதியார். தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் இன்றைக்கி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரும் இந்த டார்ச் பேரஸாக நீங்கள் போயிருக்கிற ஊரில், நீங்கள் சார்ந்திருக்கிற ஸ்கூலில், நீங்கள் சார்ந்திருக்கிற பணியிடங்களில் இந்த சுடரை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் அதை ஏற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமையாக வீர உரை.